Palladam Kovai Trichy தேசிய நெடுஞ்சாலையில் கழிவு ஏற்றி வந்த லாரி பாரம் தாங்காமல் நடுரோட்டில் கவிழ்ந்து விபத்து. தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையம் அருகே குப்பைகளை ஏற்றி வந்த லாரி ஒன்று போத்தனூர் பகுதியில் இருந்து திருச்சி சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது பாரம் தாங்காமல் லாரி சாலையின் நடுவே கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. லாரியில் ஏற்றி வந்த கழிவுப் பொருட்கள் ரோட்டில் விழுந்தது. மேலும் இதன் காரணமாக கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை வருவதையொட்டி பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வரும் நிலையில் தற்போது தேசிய நெடுஞ்சாலையில் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்ட சம்பவத்தால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். மேலும் போக்குவரத்து போலீசார் லாரி மற்றும் சாலையில் கொட்டி கிடக்கும் குப்பைகளையும் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த ஒரு மணி நேரமாக வாகனங்கள் சாறை சாறையாக ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த குப்பைகள் போத்தனூர் பகுதியில் இருந்து ஏற்றிவிடப்பட்டதா அல்லது கேரளா கழிவுகளா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
அப்ப நீங்க முதல்லயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம் போல. அது அது வந்து வெல்டிங் இதுல இருக்குது, அது கட்டாயிருன்னு தெரியாதா?
இல்லை, கட்டெல்லாம் ஆகலை சார். அதான் லோடு கொஞ்சம் சார், இது பேப்பர் லோடு இல்லை சார். அதான் லோடு கொஞ்சம் ச சறுக்கிடுச்சு சார். அதான்.
எங்கேருந்து எங்கண்ணா போகுது?
இது போத்தனூர்லேருந்து டால்மியா போகுதுங்க.
உங்கள் பேருண்ணா?
பேர் கருணாநிதி சார்.
இது எதுக்காகண்ணா யூஸ் பண்ணுறீங்க இந்த இதெல்லாம்?
இது இது கம்பெனியில் யூஸ் பண்ணுறாங்க சார்.
அதான் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க?
எதுக்குன்னு கரெக்டாக தெரியல சார். கீழே விட்றது தான்.